Hi friends, welcome to Srivani சமையல். இன்றைக்கி நான் மொட்டை மாடிக்கு தான் வந்திருக்கேன். எதுக்குன்னா சாப்பாடு சாப்பிட வந்திருக்கேன். ஓகே, இன்றைக்கி நான் என்ன சாப்பாடு சாப்பிட்றேன்னு பார்க்கலாமா? நான் அம்மாட்ட சொல்லிட்டு நான் மொட்டை மாடி போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இன்றைக்கி ஃப்ரைடே, அதனால் எப்பயுமே சாம்பார் தானே. எங்கள் வீட்லையும் இன்றைக்கி சாம்பார் தான். உங்கள் வீட்டில் என்ன? உங்கள் வீட்லையும் சாம்பார் தானா? சரி, எங்கள் அம்மா சாம்பாரும் ஒயிட் ரைஸும் மட்டும்தான் வச்சாங்க, வேறு எதுவுமே வைக்கலை. சரி, ஆனால் சாம்பாரும் ஒயிட் ரைஸும் இப்போ சாப்பிட்லாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டி ஒயிட் ரைஸ். ரொம்ப காற்று ரொம்ப வேகமாக அடிக்குது, என்னால் பேசக்கூட முடியல, அவ்வளோ வேகமாக அடிக்குது காற்று. ஓகே, இப்போ ஒயிட் ரைஸ் போட்டாச்சு, சாம்பார் ஊற்றிக்கலாமா? ஓகே, நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் சாப்பிடுங்க, ஓகேவா? ம் சூப்பராக இருக்கே, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, நான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சாப்பிடலாம் வைக்கலாம். ம் சூப்பராக இருக்குது. ஓகே, நான் இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டேன். உங்களுக்காக நான் வேகமாக சாப்பிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி சூப்பராக காற்றடிக்குது. மொட்டை மாடி ஃபுல்லாக உங்களுக்கு நான் சுற்றி காமிக்கட்டா? ஓகே வாங்க, இப்போ உங்களுக்கு நான் மொட்டை மாடி ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன். இதுதான் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக மழை பெஞ்சிச்சு. அப்போ இங்கே தான் நாங்கள் வந்தோம். நானும் ஜெஸ்ஸி அத்தையும் வந்தோம். இன்றைக்கி அத்தையும் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க, அதான் நான் மட்டும் வந்தேன். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் எபிசோடு ஒன்று போட போகிறாங்களாம், மறக்காமல் அதையும் பாருங்கள். டென் டேஸ் எபிசோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்களேன், மேலே வானம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. நில்லுங்க, நானும் வந்து பார்க்க போகிறேன். வா, ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இந்த மாதிரி புது புது வீடியோலாம் நம்ம சேனலில் போட போகிறோம், ஓகேவா? அதுவும் நீங்கள் பார்க்கணும்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கொடுக்குற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நான் போகிற வீடியோஸ் பார்க்க முடியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.